العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألهاكم التكاثر حتى زرتم المقابر. كلا سوف تعلمون. ثم كلا سوف تعلمون. كلا لو تعلمون علم اليقين لترون الجحيم. ثم لترونها عين اليقين. ثم لتسألن يومئذ عن النعيم.
الله الرحمن الرحيم. ألهاكم التكاثر حتى زرتم المقابر. كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون. كلا لو تعلمون علم اليقين لترون الجحيم ثم لترونها عين اليقين ثم لتسألن يومئذ عن النعيم.
அல்ஹாக்கும் தகாசுர், அல்ஹாக்கும் உங்களை பராக்காக்கி விட்டது. அத்தகாசுர் நீங்கள் பெருமை அடித்துக் கொள்வது, பணம் சம்பாதிப்பதை கொண்டு, அதிகமான பணத்தை கொண்டு, அதே போன்று பிள்ளைகளை, செல்வங்கள் இவைகளை கொண்டு நீங்கள் பெருமை அடித்துக் கொள்வது உங்களை பராக்காக்கி விட்டது. ஹத்தா சுர்துமுல் மகாபிர், நீங்கள் மண்ணறைகளை சந்திக்கும் வரை, மண்ணறைகளை சென்றடையும் வரைக்கும் அது உங்களை பராக்காக்கி விட்டது. கல்லா சௌஃப தஅலமூன், கல்லா அவ்வாறல்ல, சௌஃப தஅலமூன் நீங்கள் பின்னர் அறிந்து கொள்வீர்கள். சும்ம கல்லா சௌஃப தஅலமூன், திருப்பி அல்லாஹ் சொல்கிறார், நீங்கள் பின்பு அறிந்து கொள்வீர்கள். கல்லா லவ் தஅலமூன இல்மல் யகீன், அவ்வாறல்ல, நீங்கள் உறுதியான அறிவாக நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். லத்தர உன்னல் ஜஹீம், நீங்கள் நரகத்தை காண்பீர்கள். சும்ம லத்தர உன்னஹா ஐனல் யகீன், நீங்கள் உறுதியான கண்ணால் அந்த நரகத்தை காண்பீர்கள். சும்ம லதுஸ்அலுன்ன யௌமஇதின் அனின் நயீம், அந்த நாளிலே நீங்கள் அருட்கொலைகளை பற்றி கேட்கப்படுவீர்கள் என்று அல்லாஹ் தஆலா இந்த அத்தியாயத்துல கூறுறான். இப்ப இதை நாங்க பார்த்தோம்னு சொன்னால் இதுல அல்லாஹ் தஆலா இரண்டு விஷயங்களை ஆரம்பத்தை சொல்கிறான். என்ன? அல்ஹாக்குமுத் தகாசுர் ஹத்தா சுர்துமுல் மகாபிர். இந்த இரண்டு விடயத்தையும் அல்லாஹ் சொல்லிவிட்டு என்ன செய்றான்? ஒரே விடயத்தை திருப்பி திருப்பி சொல்றான். என்ன? கல்லா சௌஃப தஅலமூன், நீங்கள் பின்னால் அறிந்து கொள்வீர்கள், நீங்கள் பின்னால் அறிந்து கொள்வீர்கள். இப்ப நாங்க ஒரு ஆபத்தை, நாங்க வந்து வாழ்க்கையில ஒரு விஷயத்தை நாங்க அனுபவப்பட்டோம் என்றால், ஒரு விடயம் எங்களுக்கு அது பாரதூரமானது, அது ஆபத்தானதுன்னு சொல்லி நாங்கள் அறிந்து கொண்டோம் சொன்னா நாங்க என்ன செய்வோம்? இன்னொருத்தருக்கு எச்சரிக்கை செய்வோம், மற்றொருவருக்கு எச்சரிக்கை செய்வோம். அல்லது சின்ன பிள்ளைகளுக்கு நாங்கள் ஒரு விஷயத்தை எச்சரிக்கை செய்வோம். எங்களுக்கு என்ன தெரியும் அதை பத்தி? அது ஆபத்தானது, நீங்க இப்படி இருக்கக்கூடாது, இதுக்கு நீங்க தயாராக வேண்டும், நீங்க இப்படி இருக்கிறது பிழை என்றதை நாங்க என்ன செய்வோம்? எங்களுக்கு எந்த அளவுக்கு எங்களுக்கு எச்சரிக்கையாக அவங்களுக்கு சொல்ல முடியுமோ நாங்க அந்த அளவுக்கு எச்சரிக்கையாக சொல்கிறோம். அதே மாதிரி அல்லாஹ் தாலா இந்த இரண்டு விடயங்களையும் அல்லாஹ் சொல்லிவிட்டு மிகவும் எச்சரிக்கையாக சொல்கிறான். நீங்கள் பின்னால் அறிந்து கொள்வீர்கள், நீங்கள் உங்களுக்கு தெரிந்திருந்தால், நீங்கள் இதை அறிந்திருந்தால் நீங்கள் இவ்வாறு இருக்க மாட்டீர்கள், இவ்வாறு இருந்திருக்க மாட்டீர்கள் என்று அல்லாஹ் தாலா எச்சரிக்கையாக சொல்கிறான். அப்ப அல்ஹாக்குமுத் தகாசுர், நீங்க வந்து பெருமை அடித்துக் கொள்வது, பெருமை சொன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் பெருமை பேசிக் கொள்வது, எதை கொண்டு? பணங்களை சம்பாதிப்பது, உலகத்துடைய சுகங்களை நீங்கள் சுவீகரித்துக் கொள்வது, அனுபவிப்பது. இதுல நீங்க என்ன செஞ்சுட்டவங்கள பராக்காக்கிட்டு நீங்க மௌத்தாகும் வரையில உங்களுக்கு இதுதான் சோழியா இருந்துச்சு. அப்ப எதை விட்டும் சோழியா இருந்துச்சு? அல்லாஹ் தாலா எங்களுக்கு எதை எதெல்லாம் கடமையாக நியமித்திருக்கின்றானோ, எங்களுக்கு கடமையாக தந்திருக்கின்றானோ, அதுல நாங்க கவனம் கொடுக்காமல், அதுல நாங்க எங்களுடைய கவனத்தை நாங்கள் வைத்துக் கொள்ளாமல் இந்த விடயத்தில் எங்களை பராக்காக்கி விட்டது என்று அல்லாஹ் தாலா சொல்கின்றான். எனவே நாங்க ஒருத்தருக்கொருத்தர் பெருமையா பேசிக்கொள்வது மட்டும் இல்லை, நாங்க சம்பாதிக்கிறோம். எதுக்கு சம்பாதிக்கிறோம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாங்க? யப்ன ஆதம் லைஸ லக, ஹதீஸுல் குதுசி, லைஸ லக மின் மாலிக இல்லாமா அகல்த ஃபஅஃப்னை. ஆதமுடைய மகனே, உனக்கு உன்னுடைய சொத்துல உனக்கு சொந்தமானதாக இல்ல, இல்லாம அகல்த ஃபஅஃப்னை, நீங்க சாப்பிட்டு நீங்க ஒண்ணு முடிச்சீங்களே அதுதான் உங்களுக்கு சொந்தம். வல அவு லபிஸ்த ஃபஅப்லை, நீங்க உடுத்து கொண்டு அப்படியே உடுத்து உடுத்து நீங்க அதை அப்படியே கந்தலாக்கி போட்டீங்களே அதை தவிர, அவ தசத்தக்த ஃபஅம்லை, அல்ல நீங்க சதக்கா செஞ்சு மறுமைக்குன்னு சொல்லி நீங்க அனுப்பி வச்சீங்க, இதை தவிர உங்களுக்கு ஒன்றுமே சொந்தம் இல்லை. அப்ப ஒரு மனிதன் வந்து இந்த உலக வாழ்க்கையோட யதார்த்தத்தை புரிந்த ஒரு மனிதன் எவ்வாறு வாழ வேண்டும் என்று சொன்னால் இப்படித்தான் வாழ வேண்டும். அதுதான் உலக வாழ்க்கையுடைய உண்மையான வாழ்க்கை. அப்ப மறுமைக்காக வாழுகின்ற ஒரு மனிதன் வந்து உலகத்தில் அதிகம் சொத்தை சம்பாதிச்சேன்னு சொன்னா என்ன நடக்கும்? இந்த ஆயத்துல கடைசிக்கு என்ன சொல்றோம்? சும்ம லதுஸ்அலுன்ன யௌமைதின் அனின் நஈம், நீங்கள் உங்களுடைய நிஅமத்துகளை பற்றி கேட்கப்படுவீர்கள். அப்ப நிஅமத் என்று சொன்னால் உலமாக்கள் சொல்றாங்க, நாங்க ஹதீஸ்லயே பாக்குறோம். இந்த ஹதீஸை வச்சு நாங்க ஒரு இந்த குர்ஆன் வசனத்தை வச்சு ஒரு ஹதீஸே இருக்குது, ஒரு சம்பவமே இருக்குது. ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பசி காரணமா, பசியின் கொடுமை காரணமா வீட்டிலிருந்து வெளியே வராங்க. அதே நேரத்துல அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு முக்கியமான சஹாபாக்கள், இவர்களும் வீட்டை விட்டு வெளியே வருகின்றார்கள். அப்போது நபி அவர்கள் விசாரிக்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ் மா அக்ரஜ்னா இல்லல் ஜூ, பசிதான் எங்களை வெளியே வர வச்சுச்சு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இரண்டு சஹாபாக்களும் ஒரு அன்சாருடைய வீட்டுக்கு போறாங்க, ஒரு வசதியான அன்சாரி. அப்ப அவரோட மனைவி உடனே அந்த அன்சாரி வறுமறையில அந்த அன்சாரிக்கு அறிவிக்கிறாங்க. உடனே என்ன செய்யறாங்க, ஈச்சம்பழம் அதே மாதிரி ஆட்டை அறுத்து சாப்பாடு கொடுக்குறாங்க. இந்த சாப்பாட்டை சாப்பிட்டு விட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆயத்தை ஓதி காட்டுறாங்க, சும்ம லதுஸ்அலுன்ன யௌமைதின் அனின் நஈம், நீங்கள் இந்த உங்களுக்கு கிடைச்சது இவ்வளவு பசி பட்டணியில நீங்க வாடிக்கொண்டிருக்கின்ற நேரத்தில் இந்த கிடைத்த சாப்பாட்டை பற்றி கூட நீங்க மறுமையிலே கேட்கப்படுவீர்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், நாங்க இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு பின்னால் இப்ப உண்ட சாப்பாட்டை பற்றியும் எங்களுக்கு கேட்கப்படுமா என்று கேட்கின்றார்கள். எனவே ஒரு மனிதன் எங்களுக்கு அல்லாஹ் தாலா என்னென்ன நிஅமத்தெல்லாம் தந்திருக்கின்றானோ, எப்படியான நிஅமத்து அல்லாஹ் தாலா எங்களுக்கு பாதுகாப்பை தந்திருக்கின்றான், அதே மாதிரி எங்களுக்கு ஆரோக்கியத்தை தந்திருக்கின்றான், அதே போன்று எங்களுக்கு ஓய்வை தந்திருக்கின்றான், அதே போன்று எங்களுடைய புலன்கள் அவைகள்லாம் சரியா செயற்படுது. அப்படித்தானே? கண் நல்லா விளங்குது, காது நல்லா கேட்குது, எங்கள் உடல் வந்து சரியா செயற்படுது. அதே போன்று எங்களுக்கு உடல் கட்டமைப்பு அல்லாஹ் தாலா அழகா தந்திருக்கின்றான். எங்களுக்கு ஒழுங்கா நடக்க முடியும், எங்களுக்கு எதையும் செய்ய முடியும், எங்கும் செல்ல முடியும். அப்படியான ஒரு அல்லாஹ் தாலா நியமத்தை தந்திருக்கின்றான். அதே மாதிரி எங்களுக்கு சாப்பாடு டைமுக்கு டைம் நாங்க சாப்பிடுகிறோம், குடிக்கிறோம், அதெல்லாம் எங்களுக்கு சரியா செய்ய முடியுமா இருக்குது. அதே மாதிரி எங்களுக்கு அந்த எல்லா விதமான நியமத்துகளையும் நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த எல்லா விதமான நியமத்துகளையும் பற்றி அல்லாஹ் தாலா என்ன செய்வான், மறுமையில விசாரிப்பான். அப்ப இந்த மறுமையை நம்பின ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும்? தான் சம்பாதிக்க வேண்டும், தன்னுடைய தேவைக்கு ஏற்றவாறு சம்பாதிக்க வேண்டும். தனக்கு அதிகமான பணம் இருக்கின்றதா அதை அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவழிக்க வேண்டும், சதக்கா செய்ய வேண்டும். அல்லாஹ் தாலா எங்களுக்கு ஒரு பலத்தை தந்திருக்கின்றான், பணம் என்கின்ற ஒரு பலம். அந்த பலத்தை நாங்கள் வச்சு பெருமை அடிக்க கூடாது. என்ன செய்ய வேண்டும்? அதை நாங்கள் அல்லாஹ்வுடைய பாதையிலே நாங்கள் அதை பயன்படுத்த வேண்டும். பணம் என்கிறது ஒரு பலம், அப்படித்தானே? ஒரு மனிதன் பலவீனமானவனாக இருந்தாலும் அவனுக்கு பணம் இருந்தால் அது அவனுக்கு ஒரு பலமாக இருக்கும். எனவே இதையெல்லாம் ஒரு மனிதன் மறுமைக்காக வாழுகின்ற ஒரு மனிதன் இதை அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவழிக்க வேண்டும். அதை வைத்து பெருமை அடிக்க கூடாது. அல்ஹாக்குமுத் தகாசுர், நீங்கள் பெருமை அடிப்பதுதான் உங்களை பராக்காக்கி விட்டது அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். எனவே நாங்கள் வாயால் பெருமை அடிக்காவிட்டாலும் எங்களுடைய செயற்பாடுகள் மூலமாக நாங்கள் என்ன செய்கிறோம்? ஒரு ஏன்னா அடுத்தவங்களை பார்த்து அடுத்தவங்களை விட நாங்கள் பெருசா இருக்க வேண்டும், பெருசாக நாங்கள் சம்பாதிக்க வேண்டும், பெரிதாக நாங்கள் தேட வேண்டும் என்று நாங்கள் எங்கள் உள்மனதிலே நினைத்து நாங்கள் செயற்படுகின்றோம். இவையெல்லாம் என்ன செய்து எங்களை மறுமையுடைய வாழ்க்கையை விட்டும் எங்களுக்கு தடையாக இருக்கின்றது என்பதை இந்த அத்தியாயம் கூறக்கூடியதாக இருக்கின்றது. எனவே அதே மாதிரி ஒரு முக்கியமான ஒரு ஹதீஸை நான் கூறிவிட்டு இந்த என்னுடைய பேச்சை நான் முடிவு செய்கின்றேன். ஒருமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் ஒரு மனிதன் வந்து, யா ரசூலல்லாஹ், ஐயுல் முஃமினீன அக்கியஸ், முஃமின்களிலே மிகவும் புத்திசாலியானவர் யார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் ஒருவர் கேட்கின்றார். அக்ஸருஹும் லில் மௌத்தி திக்ரன், யாரெல்லாம் மௌத்தை அதிகம் ஞாபகிக்கின்றவராக இருக்கின்றாரோ அவர்தான் புத்திசாலி. வ அஹ்சனுஹும் லஹு இஸ்திஅதாதன், அந்த மௌத்துக்கு அழகான முறையிலே தயாராகின்றார், அப்படியானவர் தான் புத்திசாலி என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே நாங்கள் இந்த மறுமை, எங்களுடைய உலகத்துடைய வாழ்க்கையை நாங்கள் மறுமைக்கு ஒரு தயாராக, மறுமைக்கு நாங்கள் தயாராகின்ற ஒரு களமாக நாங்கள் இந்த உலக வாழ்க்கையை நாங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும். அல்லது உலகத்துடைய இன்பங்களை நோக்கமாக கொண்டு நாங்கள் வாழுகின்ற அந்த வாழ்க்கையை நாங்கள் தவிர்த்து மறுமைக்காக வாழுகின்ற ஒரு சமூகமாக அல்லாஹ் தஆலா அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வ ஆகிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அல்ஹம்துலில்லாஹ். இவ்வளவு நேரம் நமக்கு அல் குர்ஆன் விரிவுரை வழங்கிய ஷேக் அவர்களுக்கு ஜஸாஹுல்லாஹ் ஹைரா. அல்லாஹ் அவருடைய அறிவிலும் ஆற்றலிலும் அபிவிருத்தி கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக அடுத்த மூன்றாவது நிகழ்ச்சியாக நற்சிந்தனை வழங்குவதற்காக ஷேக் மௌலவி ரிதுவான் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். இது நம்ம நாடுகளில் வந்து இந்த பொது இடங்கள் அசுத்தப்படுத்துகிற ஒரு விஷயம் சொல்லுங்க. வேற?